டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
ஐயோ மாப்பிள்ள, கல்யாணம் ஆக போகுது, பேங்க்ல சிவில் ஸ்கோர்லாம் மெயின்டைன் பண்றியா?
ஆ அப்படின்டா என்ன
அப்படின்னா என்னவா? யோ என்னையா சிவில் ஸ்கோர்னா என்னன்னே தெரியாம இருக்க?
சிபில் ஸ்கோரா?
ஆமா, அப்படின்னா அது ஒரு அப்படி பேங்க்ல வந்து கொடுப்பாங்களாம்.
என்ன அப்படின்டா? அப்படி
அது ஆமா, அது வந்து உங்க பேர்லயே இருக்குமா?
கொடுப்பாங்களாம். ஆ
படிச்சவன் நிரூபிக்கிறியாயா
கடன் வாங்கினோம்னா நம்ம எவ்வளோ கடன் வாங்கியிருக்கோம், எவ்வளோ நம்மளுடைய நடத்தையை வந்து பேங்க்ல வரவு செலவு, நம்மளுடைய பேங்க்ல நம்மளுடைய வரவு செலவை பார்த்துக்கிற ஒரு கணக்கு.
அப்படின்றத கால்குலேட் பண்ணக்கூடிய ஒரு
நம்ம நடத்தை எப்படி இருக்கு, பேங்க்ல வரவு செலவெல்லாம் எப்படி ஒழுங்கா பண்றோமா, வாங்கின கடனை கரெக்டாக கட்டுறோமா, அதை மெயின்டைன் பண்றது சிபில் ஸ்கோர்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம், நீங்கள் வந்து வாங்கின கடனை திருப்பி கரெக்டாக கட்டினீங்கன்னா உங்களோட சிவில் ஸ்கோர் வந்து செவன் ஃபிஃப்டிலேருந்து செவன் நைன்ட்டி வரையும் மெயின்டைன் ஆகும்னு நினைக்கிறேன்.
இங்கேயும் லோன் வாங்கிட்டு ஸ்கோர் செக் பண்ணியிருப்பீங்க போலயே. ரைட்.
ஆமாம் தலைவா. சரி, இந்த மாதிரி தான் ஒருத்தர் வந்து பேங்க் வந்து
ஆ சார் பர்சனல் லோன் எடுங்க சார், கம்மியான வட்டி அப்படின்னு இருப்பான்.
அப்படியே வைங்க டக்குன்னு வந்து இது பண்ணுறான், எங்களுக்கெல்லாம் சம்பளமே வரமாட்டேங்குது அப்படின்ற அளவுக்கு தான்
ஆ ஓகே போதும்டா, எட்டு லட்ச ரூபா கடை வச்சிருக்கோம், அதை நாங்கள் லோன் கட்டிக்கிட்டு இருப்போம், இன்னும் அஞ்சு வருஷம் ஆகும்டா கட்டி முடிக்க.
அந்த லெவலில் தான் நம்ம இருக்கிறோம். ஸோ இதுவே வந்து இந்த சிவில் ஸ்கோர் வந்து ஒரு கல்யாணத்தில் வந்து பிரச்சனையாக வந்து மணப்பெண்ணை வந்து கல்யாணத்தை வந்து நிறுத்தியிருக்காங்க.
ஏன்
ஏன்னா மாப்பிள்ளையோட சிவில் ஸ்கோர் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது, இவனை நம்பி எப்படி நம்ம வந்து கல்யாணம் பண்ணிட்டு போகிறது, இவன் பேங்க்குக்கே ஒழுங்கா வட்டி கட்ட மாட்டேங்கிறான், என்னைய வந்து நடுத்தரில் நிறுத்திட்டானா.
ஏங்க இதான் நிறைய லோன் வச்சிருக்கான் அந்த மாதிரி.
ஆமாம், ஸோ அதனால வந்து இவன் இந்த பையன் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஓ டேய், நம்ம சிபில் ஸ்கோர்லாம் செக் பண்ண எவனும் பொண்ணு தர மாட்டாங்களேங்க. ரைட்.
இது வந்து இன்னும் நம்ம ஊருக்கு வரல, வடக்குல தான் நடந்திருக்கு.
நம்ம ஊர்லனா நம்ம சிபில் ஸ்கோருங்கிறது வந்து தெரியாத வரைக்கும் தான் நல்லது.
ஆமாம், இப்போ கேட்டிங்கல்ல, நாமினேஷன் நிறுத்தி நின்றுடுச்சு, அவ்வளவுதான்.
கல்யாணம் நிறுத்திட்டாங்களா? வாவ், சிபில் ஸ்கோரை வச்சாடா கல்யாணத்தை நிப்பாட்டுவீங்க.
சரி, நீங்க சரி நீங்கள் வேற வெளியில ஏதோ கல்யாண பேச்செல்லாம் போயிட்டு இருந்துச்சு,
ஆமா ஆமா ஆமா, ரெண்டாவது கல்யாண பேச்சுக்கள் கல்யாண பேச்சுக்கள்லாம் போயிட்டு போயிட்டு ஏங்க நீங்க வேதனையாக்காதீங்க.
ரெண்டாவது கல்யாணமா அறுபதாம் கல்யாணமான்னு தெரியல. சரி ஓகே, இன்னொருத்தவங்க வந்து கல்யாணம் முடிஞ்சு நம்ம சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. அவங்கள வந்து சுங்கத்துறை அதிகாரிகள் வந்து நிறுத்திட்டு, அது எங்கன்னா தெரியல, சென்னைக்கு வந்திருக்காங்க.
வெளிநாட்டுல என்கிட்ட கல்யாணம் முடிச்சு இங்க வந்திருக்காங்க, சென்னைக்கு வந்திருக்காங்க.
ஆ வந்திருக்காங்க.
ஓகே,
அவங்கள வந்து நிறுத்திட்டு, ஏங்க உங்களோட கழுத்துல போட்டிருக்க தாலி வந்து வெயிட்டா இருக்குதே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து
அது அஞ்சு பவுன் ஏழு பவுன் கணக்கு வச்சிருப்பாங்க தெளிவா ஏர்போர்ட்ல, அதுக்கு மேல கொண்டு வரக்கூடாதுல்ல.
ஏன் அது கல்யாணம் பண்ணிட்டு புது பொண்ணுங்க அது வருது, அது வந்து என்ன பண்ண முடியும், அதுவும் நம்ம ஊர் பொண்ணு அப்படிங்கும்போது அதுட்டு வந்து சொல்லரி அப்படின்ற மாதிரி நீங்க வந்து வளையல் வந்து பத்து வளையல் போட்டிருக்கீங்க, ஏய்யா கல்யாண பொண்ணு பத்து வளையல் போட்டு தான் வரும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து அவங்க வந்து கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க.
சொக்க வைக்கும் ஜுவல்லரி அந்த மாதிரி. ஓ
கோர்ட்டு வந்து சுங்கத்துறை அதிகாரிகள் வந்து, சார் நீங்க என்ன என்ன நீங்க உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு தான்,
ஓ ஓ ஆனா புதுசா கல்யாணம் வந்திருக்கவங்க செயினை பிடிங்கிருக்காங்க நிறைய நகைன்னு சொல்லி.
ஆமா ஆமா இதெல்லாம் வந்து நம்மளோட நாட்டுல மரபு தான், இதெல்லாம் உங்க உங்க வீட்டுல எல்லாம் வந்து நீங்க வந்து போட்டுக்கிறது இல்லையா அந்த மாதிரி கேள்வியா கேட்டு
ஓ ஆ ஆ அந்த பிள்ளை காரணம் ஃபர்ஸ்ட் கல்யாணம் தான்டா, இப்போ தான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஆதாரத்தையே காமிக்க வேண்டியது காமிச்சு விடல.
எல் எல்லாம் காமிச்சோம், இது எங்க கணக்குக்கு மேல இருக்குங்க, நாங்க விட மாட்டோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஓ
அப்புறமா பேசி கீசி வந்து இது கோர்ட் வரையும் போய் கோர்ட்டே வந்து சுங்கத்துறையை கூப்பிட்டு வச்சு கொட்டி விட்டுருக்கு.
ஆ எப்பயும் நம்ம தான் வாங்கி அடகு வைப்போம், இப்போ அவங்களே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா கொட்டி.
புருஷங்க புருஷங்காரங்க தான் அவங்க அடகு வைப்பாங்க.
இதுல குறிப்பா வந்து கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இதெல்லாம் மரபு தான், நீங்க வந்து தேவையில்லாத வந்து பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க மேல ரொம்பவும் கோச்சுக்கிட்டு அவங்க டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த ஆட்களை வந்து சுங்கத்துறை அதிகாரிகளே வந்து நீங்க இவங்க மேல ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்காங்க.
மத் பிடிக்க வேண்டியதெல்லாம் பிடிக்காதீங்க, மத்த எல்லாத்தையும் பிடிங்க அப்படின்னு சொல்லி இந்த நியூஸ் வந்து ரொம்ப சிறப்பான நியூஸா நாங்க எடுத்துக்கிறோம்.
ஆமா, சிறப்பான நியூஸா? பத்து பத்து மதிப்பெண் கொடுப்பீங்களா?
என்ன என்னடா நியூஸ் இது? வியாபாரம் ஆகாத நியூஸா இருக்கே தலைவா இன்னைக்கு. ஆ சொல்லுங்க தலைவா.
வியாபாரம் ஆகக்கூடிய நியூஸ் இருக்கு இன்னொன்னு சொல்லுவா. ஒருத்தர் வந்து யாரு, புஸ்ஸி ஆனந்த்.
யாரு யாரு என்ன கேட்டா புசி ஆனந்த் யாரு முதல்ல?
அதான் தாவேக்கான்னு ஒரு கட்சி இருக்கு தெரியுமா? உங்க உங்க தலைவன்.
அதோட தலைவன், அது தலைவன்.
ஆமா, தலைவன் வந்து தளபதியா தலைவன்.
என் மேல அனில் என் மேல அனில் சாயத்தை போய் பூசாதீங்க. நான் ஆமா சாயம் தான் நான் என்னைக்கும் அனில் சாயத்தை உள்ள நுழைக்க பார்க்காதீங்க. பேச்சு கூட விளையாட்டு கூட சொல்லாதீங்க, பாத்துக்குங்க, ஓட வச்சு இடிச்சிருவேன்.
சரி ஓகே.
ஓகே சொல்லுங்க. இப்போ
இல்ல இங்கதான் ஓடு இருக்கு, இங்க வால் இருக்குன்னு பார்த்தேன்.
அங்க எல்லாமே இருக்கும். நாங்க வந்து ப்ரோ நீங்க சா ப்ரோ இது வந்து சீரியஸான விஷயம்.
சரி, அதான் சீரியஸான விஷயம்.
அனில் சாயத்தை வந்து தேய்க்காதீங்க ப்ரோ. அவங்க போதும். நம்ம வந்து மாடரேட் ஃபேன்ஸ் எல்லாம் கிடையாது, மொரட்டு ஃபேன்ஸ் தான், அஜித் ஃபேன்ஸ்ன்னு போயிடணும். ஆ சொல்லுங்க இப்போ விஷயம் சொல்லுங்க.
ஓகே, அவங்க என்ன புஸ்ஸி ஆனந்த், அதாவது அந்த கட்சியோட தலைவர்னு அழைக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் தளபதி தான் வந்து விஜய் அப்படின்றாங்க.
புசி ஆனந்த். ஓ
அவர் வந்து நேத்திக்கு வந்து டி நகர்ல ஏதோ ஒன்று பண்ணிட்டு போனார்ல, அவர் வந்து என்ன எதிர சார் போறீங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா அவர் வந்து மேடி அப்படின்ற மாதிரி
அவர் ஆக்டிவா தான் அந்த ஆளுக்கு ஓட்ட தெரியுமா? இல்ல அங்கேயும் மாநாட்டிலையும் ஆக்டிவா சுத்திக்கிட்டு இருந்தான், இங்கேயும் ஆக்டிவா சுத்திட்டு இருக்கானா?
தெரியலங்க. கூப்பிட்டு கேட்டா தெரியும் எனக்கு ஹீரோயின்லாம் ஓட்ட ஓட்ட தெரியாது தம்பி அப்படின்றாரு போல.
கீர் வண்டியெல்லாம் வந்து என்னப்பா இது, அந்த பெருசுகள்லாம் வெள்ளை சட்டையை போட்டு பொண்டாட்டிகள் காசு வந்து பொண்டாட்டி வீட்டுல டீச்சரா இருக்கும், இந்த பெருசுகள்லாம் வெள்ளை சட்டை செயின்லாம் போட்டு டீ கடைக்கு போக பொண்டாட்டி டிராப் பிக்கப் பண்ண அந்த கேசுகள் மாதிரி ஆக்டிவால சுத்திக்கிட்டு இருப்பாங்க.
ஆக்டிவால சுத்திட்டு இருக்காரு. இவர் சுத்துறதை பார்த்து அங்க இருக்க போலீஸ்காரங்க, சார் என்ன சார் நீங்க வந்து பப்ளிக்ல இப்படி வண்டி ஓட்டுறீங்க, நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர்லாம் சொல்லிக்கிறீங்க, ஹெல்மெட் எங்க அப்படின்னு கேட்டாங்க. இவர் வந்து ஓ my God helmet மறந்துட்டேன்.
ஹெல்மெட் தௌசண்ட் தானே ஃபைன் போட்டுக்கோ, மல்டி மில்லியனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம்டா.
அவர் அந்த மாதிரிலாம் சொன்னாரு. அந்த பக்கத்துல பாக்கெட்ல பாத்தீங்களா தளபதி, நீங்க தளபதி ஃபேனா? நான் வந்து அரசாங்கத்துல வேலை செய்யறேங்க, வந்து ஃபைனை கட்டுங்க அப்படின்ட்டாரு.
ஏங்க அந்த அந்த பிசாசு குட்டியை பத்தி விடுங்க, பாத்துக்கலாம். திருநெல்வேலி தேட்டர்ல போய் அடி வாங்கியிருக்காங்க, சும்மானு இருக்க மாட்டாங்க, தேவையில்லாத வேலை.
அடி வாங்கியிருக்காங்களா?
அதுக்கு ஏற்கனவே நீங்க காட்டுவாசி. இன்னைக்கு செலிப்ரேஷன்னாலே எனக்கு தெரிய தமிழ்நாட்டுல இப்ப தலை தான்.
ம்
இவனுங்க செலிப்ரேஷன்லாம் ஒரு அளவுக்கு இருக்கும். விஜய் ஃபேன்ஸோட செலிப்ரேஷன் இருந்தாலும் அஜித் ஃபேன்ஸ் வந்து நைட்ல இருந்தே வந்து காப்பரா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த செலிப்ரேஷன்ல போய் கொடியை காமிச்சு, நீங்க என்ன பாத்தீங்களா அதை?
பார்த்தேன். அதான் கொடியை காமிச்சு தமிழக வெற்றி கழகம்னு சொல்லும்போது யாருக்கிட்ட என்ன பேச பொழிக்கணும்னு பாட்டு. சாரி, திருநெல்வேலியா?
எங்க திருநெல்வேலி உங்க ஊர் பாசையை பேசுங்க, உங்க ஊர் சைடு தானேங்க, மாமியார் வீட்டு சைடு யாரோ சைடு பேசுங்க.
எங்க இல்ல என்ன இங்கிட்டு வந்து இது நம்ம நம்ம ஊர் பாசை தாங்க வருது நம்மளுக்கு.
எங்க எங்க நீங்க என்னங்க நீங்க நீங்க ஏதோ சாக்லேட் சென்னை பாய் மாதிரி தாங்க இருக்கீங்க. ரைட், ஓகே ஓகே.
எங்க சென்னைக்கெல்லாம் போனதே இல்லைங்க, ஏதோ மெரினா பீச்சை சுத்தி பார்க்க போனதுங்க.
அது வேற ஏதாவது தேட்டரில் அடி வாங்கிய தவெக தொண்டர் பாவமான விஷயம் தான். காட்
தேட்டருக்கு வெளியில இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா தேட்டருக்கு உள்ள போயிட்டு வந்து ஓட்டு கேட்கறாங்க பாத்தீங்களா?
போட்டுருங்கடா போட்டுருங்கடா ஓட்டு போட்டுருங்க.
ஓட்டு போட்டுருங்க, எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க.
அண்ணா என்னடா இது மானங்கிட்ட டீலா இருக்கு, நம்ம பிறவி எதிரிகளா தான்டா இருந்தோம் முன்னாடி இருந்து, இப்ப என்னடா அப்படின்ட்டு எதிரிகளை தாண்டி பிடிக்காது உங்களை அப்படின்ட்டு போயிட வேண்டியதான்.
நாங்க படத்தை பார்த்துட்டோம், நீங்க எனக்கு ஓட்ட போட்டுருங்க அப்படின்னு. அதுக்கு நம்ம ஆளுங்க அங்க இருந்துட்டு, சார் நீங்க முதல்ல வெளில வந்து நில்லுங்க, எலெக்ஷன்ல நின்று நீங்க கேம்பெயின் பண்ணுங்க, அப்பதான் நான் உங்களுக்கு ஓட்டு போடுறது, நீங்க பனையூர்லயே நின்றுட்டீங்கன்னா அப்படின்ட்டாங்க.
அண்ணே தவெக, அண்ணே தவெக தானே என் ஓட்டு கொடு, நாங்க தவெக போடுங்க, நான் அனிலா கூட மாறிக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு விஜய்லாம் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்க்கும் வருவாரா இல்ல பனையூர்ல இருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ்லயே வந்து மேட்ச் முடிச்சிடறாருன்னு தெரியல.
இல்ல இல்ல ஏ எப்படி எப்படி வராங்க? கண்டிப்பா வருவாரு விஜய். எல்லா தெருக்களிலும் நம்ம சந்திக்கிறோம், தெருக்களில், வீதிகளில், மாட வீதிகளில், மயிலுந்தில் எல்லாத்துலயும் நம்ம பாக்குறோம்.
அந்த அந்த சர்க்கார்ல எரியிற மாதிரி தக்காளி விட்டு எரிய போறாருங்க.
ஏன் நீங்க என்னங்க அதெல்லாம் செய்ய மாட்டாங்க.
போன வாட்டி பூண்டை விட்டு எரிஞ்சாங்களே, யாரும் தெரியல,
கோயில் இதுல மாரியம்மா தொட்டபெட்டா அம்மன் மேல சத்தியமா சொல்றேன், கொட்டப்பேட்டாவா தொட்டபெட்டாவா சொன்னாரே.
ஏதோ சொன்னாருங்க.
சரி ரைட்டு,
பிட்டா ரோட்டு மேல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா.
தவெக காமெடியம் போதும். இப்போ அடுத்து ஏடிஎம்கேல நான் ஒரு காமெடி சொல்லவா? ஏடிஎம்கேல நம்ம ஒரு முந்தானத்து நியூஸ் போட்டிருந்தோம்ல, இந்த மாதிரி செல்லூர் தொகுதிகளில், செல்லூரா அந்த சைட்ல
ஆமா, இந்த ஆள் சேர்க்கறதுங்க எங்களை போட்டு புஷ் பண்றாங்க, நாங்க வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருக்க ஆளையும் வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கோம்னு.
ம் ம்
இந்த உறுப்பினர் கார்டு சேர்க்கையில் நிறைய குளறுபடி இருக்கின்றதா நான் சொல்றதுக்காண்டி தான் இந்த இதை இது பண்ணிருக்கேன். கணேசன் பேர் அவர். அவர் வந்து நீங்கள் இந்த அவர் பேர் வாங்குறதுக்காண்டி எங்களை நீங்கள் ஒரு ஒருத்தனே டார்கெட் ஐயாயிரம் இது பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி தொண்ணூறு வேணும்னா நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு உறுப்பினர் பூத்து கமிட்டி மெம்பர்களை வச்சு சேர்க்க விடுறோம். எல்லாமே ரெண்டாயிரத்தி நூறும் போலி. அப்புறம் எப்படி மூணு கோடி தொண்டை வர முடியும்? ஏதாச்சும் ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க, அந்த ஃபார்மை கொடுங்க, எல்லாரும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் கொடுங்கன்னா அப்போ கையெழுத்தை போட்டு முடிச்சு எல்லாரும் சப்ளை பண்ண மாதிரி கொடுக்க சொல்றாங்க.
அவரை வந்து தூக்கி இருக்காங்க. என்னன்னா Edappadi பாத்தீங்களா எவ்வளவு ஒரு கிரேட் மேன், என்ன உண்மையை சொல்பவனே என் கட்சிக்கு வேணாண்டா, பிராடு பித்தலாட்ட செய்யறவன் தானே என் கட்சிக்கு வேணும் அப்படின்ட்டு அவன் உண்மையை
கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பகுதியிலிருந்து நாங்க உங்களை தூக்கிறோம்னு சொல்லிட்டு வழக்கம் போல அறிக்கை விட்டாரா?
ஏண்டா உண்மையை சொன்னது ஒரு குத்தமாடான்னு தூக்குனாங்க. ஏடா என்னடா கேவலம் கெட்டவங்களா இருக்கீங்களேன்னு கேள்வி கேட்குது. அவன் உண்மையை தானே சொல்றான்.
ஏன் நம்ம ஏற்கனவே இங்க ஆளு சேர் ஆளு சேருன்றான், அங்க கொண்டு வந்து சேர்த்தனா இருக்கிற எங்களையும் தட்டி விடுறான்லாம்.
வாசுறுதி போலாம் அப்படின்னு இருக்காங்க பூரா. இது பத்தாதுன்னு இந்த காமெடி நடுவில் ஒரு காமெடி இன்னைக்கு போட்டிருந்தாங்க. பார்ல கள்ளசாராயம் ஓட்டியிருக்காங்க.
ஆமா, அங்கேயே காய்ச்சிட்டாங்க.
கிசாவா இல்ல எங்களுக்கு சரக்கு, நீங்க அதிமுக காரன் காய்ச்ச சரக்கு தான் ஒரே அப்படி இருக்கும் அப்படின்னு குடியாரன் டோனில் சரக்கு கேட்டதாக சொல்லி நாங்க சரக்கு வந்து குடியாரர்களுக்காக காய்ச்சி கொடுத்தோம். பார்ல வந்து சாராயம் காய்ச்சி கொடுத்துருக்காங்க.
ஏங்க பாருன்றது சாராயத்தை வாங்கிட்டு வந்து குடிக்கிற இடம் தானுங்க இல்லையா?
நீங்க ஏன் அதுக்கு லிக்கர் நிறைய பேர் இருக்கு.
நம்ம தான் தப்பா சொல்றேனா?
சாராயங்கிறது அந்த காலத்துல பானையில் வச்சு காய்ச்சுவாங்க, அதான் சாராயம்.
ஆ, பேரல் கீரல்லாம் வச்சு.
ஆமா, அது இவர் கள்ள இது கள்ளக்குறிச்சியை சேர்ந்தவர், கள்ள சாராய இசியில மாட்டின டீமோட அதுதான் அந்த டீமை சார்ந்த இன்னொருத்தவர் இங்கே வந்து காய்ச்சி பார்ல வந்து வித்துருக்காரு பிளாக்ல.
ஏங்க கள்ளக்குறிச்சியில காய்ச்சினதே ஏடிஎம்கே காரங்க தாங்க. ஓகே ஓகே, தொழில் விசுவாசம் அப்படியே எங்கேயும் வந்து காமிக்கிறாரா?
இது அந்த சரக்கெல்லாம் போடாதீங்க, அந்த சரக்கெல்லாம் போடாதீங்க, இது அடிச்சா கும்முன்னு ஏறும் அப்படின்னு சொல்லி பள்ளி வாளு பேட்டரி தண்ணி, ஏய் எந்த ஊரு உங்களுக்கு, எந்த ஊருப்பா அப்படின்னு.
பள்ளி வாழை எடுத்து போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. எல்லாம் நீ
சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை அதெல்லாம் அதெல்லாம் ஓ அப்படியா, பேட்டரி தண்ணி இப்போ அந்ததா குழந்தை குழந்தையாவே இருக்கீங்களே ப்ரோ.
இல்லைங்க, ஏங்க இல்லைங்க, இது வந்து கந்தசாமி படத்துல வரக்கூடிய ஒரு பாட்டுங்க, அதை பண்ணுங்க. எல் நிதனி அப்படின்னு சொல்றாருல அந்த ரேஞ்சுக்கு.
ஓகே, ஏடிஎம்கே காரங்க இந்த அளவுக்கு காமெடி பண்ணி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அப்படியே கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க எங்க அசிங்கம் அவங்களுக்கு தெரியுது.
கேவலப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது அவங்களாம் அது அவங்களுக்கு வந்து அது அவார்ட்ஸ் மாதிரி அசிங்கங்கிறது.
ஓகே, எனக்கு என்ன அந்த ஏடிஎம்கே கட்சி வந்து ஒரு காலத்துல வந்து இரும்பு கோட்டை எக்கு கோட்டை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
இரும்பு கோட்டையா?
ஆமா, அப்படிதாங்க சொல்லி சுத்திட்டு இருந்தாங்க.
என்ன இரும்பு கோட்டை?
ஒன்றரை கோடி தொண்டர்கள் உள்ள எங்கள் கட்சியின் மீது அப்படின்ற மாதிரிலாம் அந்த அம்மா பேசும்.
பாகுபலியிலே இரும்பு கோட்டை. அந்த அம்மா நீங்க வந்து அது எனக்கு பிடித்த தலைவியை வந்து நீங்க தேவையில்லாம வம்பளுக்காதீங்க.
எங்க எல்லாருக்குமே பிடிக்குங்க தமிழ்நாட்டுல.
நீங்க டக்குன்னு அந்த பக்கம் நீங்க இப்பதான் அந்த அம்மா வம்புழுத்தீங்க, உடனே அந்த அம்மா வந்து நீங்க வந்து சப்போர்ட்டா பேசக்கூடாது. ஒரு ஒரு நேர் கோட்டில் போகணும். சரி சரி ரைட் ஓகே, சரி ரைட் ஓகே.
நேர்கோட்டு நேர்கொண்ட பார்வையாவே நான் போவாங்க.
இந்த கூதல் பார்த்தா பிஜேபிகள் பண்ற கூதல்கள் வந்து முரட்டு ஃபன்னா இருக்கு. பிஜேபியில பாத்தீங்கன்னா வானதி சீனிவாசன் வந்து காலையில
Done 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 done.
மயிலாட்டம் ஒயிலாட்டம் மாதிரி காவடி ஆட்டம் ஆடி இருக்காங்க.
ஆமா பார்த்தேன்.
ஆ ஆடிட்டு வாய்களை வைத்து சும்மா இல்லாம போய் இதுல உட்காந்து இந்த தேர்தலை நான் வந்து ரொம்ப சரி நாங்க கலந்துக்கிட்டு இருந்தா
நாங்க வந்து எங்களுக்கு
கிரவுண்ட்ல யாருமே இல்ல, என்ன எல்லாத்தையும் வெளியில அடிச்சுட்டு நான் சிக்ஸர் அடிக்கிறேன், நான் வந்து அதை அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அப்ப கூட.
டிஎம்கேக்கு வந்து ஆப்போசிட்டே இல்லை, ஓப்பன் கிரவுண்ட்ல அவங்க ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு
டெல்லியில ஜெயிச்சதுக்கு இங்கே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க, காவடி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அங்க அப்படின்னா இந்த பக்கம் இன்னொருத்தவங்க வந்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்க வழக்கம் போல.
இல்ல இல்ல கே இந்த அம்மா யாரு இவங்களா தமிழிசையா?
தமிழிசை
இல்ல தலைவா, டெல்லியில ஜெயிச்சது இங்க கொண்டாடுறாங்க. இங்க வந்துட்டு ஈரோட்ல நடந்த தேர்தல் இதெல்லாம் நாங்க கேஷுவலா எடுத்துக்கிறோம். நாங்க தோத்து தானே போறோம் வழக்கமா, இதுல எங்களுக்கு பெரிய விஷயம்லாம் உங்களுக்கு கிடையாது. என்ன தேர்தல் களம்? ஐயோ இந்த அம்மா இங்க எந்த அம்மா
எங்கம்மா உங்கம்மா இல்ல, மங்கம்மா, ஐ மீன் சதிலீலாவதி.
இந்த அம்மா தமிழிசை இங்க கேக்கு வெட்டி கொண்டாடி ஜெயிக்கிறதும் இவங்க என்ன பாத்தீங்களா தலைவா?
ம்
அங்க ஜெயிச்சதுக்கு இங்க கேக்கு வெட்டுறாங்க. ஆனா அங்க தப்பு நடக்கிறதா பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க.
அங்க ரேப் பண்ணுவாங்க, எரிப்பாங்க, கொலை பண்ணுவாங்க, அதெல்லாம் பேசவே மாட்டாங்க. அது அதுக்கு ஒரு வெடி வைங்க. இங்க எங்க எங்க ஊர்ல வந்து நார்த்தில் வந்து எங்க கட்சிக்காரங்க வந்து ரேப் பண்ணிட்டாங்க, கன் எடுத்து சுட்டாங்க அப்படிலாம் சொல்லி பட்டாசு எடுத்து கொண்டாடுங்க, அதெல்லாம் பேசவே மாட்டாங்க.
எங்க அவங்க இருக்கிறது என்ன கட்சி?
ஆளுங்கட்சி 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 ஒன்றிய அரசு ஒன்றிய ஆளுங்கட்சி.
பாஜக ஆளுங்கட்சி, ஒன்றிய ஆளுங்கட்சியா?
சரி ரைட் ஓகே.
அவங்க அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
இது பத்தாதுன்னு அண்ணாமலை வந்து டிபேட்லாம் போய் இந்த தேர்தலை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, நாங்க கலந்துக்கல பரவாயில்ல, இதை நான் வந்து ஒரு திருவிழா கோலம் இல்லாத தேர்தலாக தான் நான் நினைக்கிறேன்.
ம்
வெங்காயம் நீ கலந்துட்டு இப்படி பேச்சு பேசி இருந்திருக்கணும்.
ம் இல்ல அண்ணாமலை
என்னண்ணே என்னண்ணே எனக்கு அண்ணாமலை ஓகே அப்படி
அவர் அவர் தான் நாங்க பண்றாரு. டிபேட்ல உட்காந்துட்டு போன் எடுத்து பார்த்துட்டு இருக்காரு, ரீல்ஸ் பார்த்துட்டு
ரீல்ஸ் பார்த்துட்டு இருப்பார்.
ஒரு ஆனந்தமாக சந்தோஷமாக நடத்தப்படாத ஒரு தேர்தல். அதனால என்னை பொறுத்தவரை வாக்கு வங்கி இங்க போச்சா அங்க போச்சான்னு சொல்றதை விட மேடம், மக்களே உற்சாகத்தோடு பங்கேற்காத ஒரு தேர்தலா தான் நாங்க பாக்குறோம்.
இருக்காரு, இவர் ரீல்ஸ் பாக்குறாரு, இவரோட கட்சி எம்பிங்கெல்லாம் பார்லிமெண்ட்ல வேற ஏதாவது பார்த்துட்டு இருக்காங்க, மாட்டுறாங்க.
அதான் அண்ணாமலை நான் வந்து கல எல்லாம் மாட்டுறாங்க. இதுல இதான் சொல்றேன், முரட்டு காமெடியே நாங்கள் வந்து கலந்துக்கலைங்கிறத தாண்டி இது வந்து ஒரு டல்லான தேர்தல் அப்படின்னு அண்ணாமலை வந்து உருட்டிக்கிட்டு இருக்காரு. அதான் இந்த அம்மா வெடி வச்சு இனிப்பு கொடுத்துட்டு இருக்கு, அந்த அம்மா காவடி தூக்கிட்டு இருக்கு.
இதே அண்ணாமலை பாத்தீங்கன்னா ஈரோடு கிழக்குல வந்து பிரச்சாரத்தப்ப Seeman வந்து தந்தை பெரியார் அவர்களை திட்டும்போது வந்து ஆதரவு தெரிஞ்சார்ல, இப்போ வந்து Seeman வந்து தோத்து போயிட்டார்.
ஆதரவு தெரிவிச்சாரு.
இப்போ வந்து இல்ல இல்ல நீங்க வந்து என்ன இருந்தாலும் வந்து பெரியாரை திட்டுனது உங்களுக்கு ஓட்டா மாறல, உங்களுக்கு வந்து ஆப்பாதான் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மேயர் மாட்டை நக்கர மாடுக்கு எடுத்த கதையாக இருக்கு இந்த நிலைமை.
இங்கே களத்துல ஒரு பேச்சு, களம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு பேச்சு, இதெல்லாம் வந்து பாஜகவுக்கு வாடிக்கையான பேச்சா மாறிடுச்சு.
நீங்க மேயர் மாடா அண்ணாமலை அண்ணாமலை மாதிரி கூதல் பண்ற ஆட்களுக்கு இது வந்து சகஜம் தான்.
இத்தோடு வந்து இன்னைக்கு கடையை முடிக்கிறோம். இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்க்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏய், நானும் மதுரைக்காரன் தான்டா.